உங்கள் பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
Kumbakonam மாநகரில் பிரசித்தி பெற்ற 2000 ஆண்டுகள் பழமையான ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா நேரில் பார்க்க இயலாதவர்கள் கண்டு தரிசிக்க Temple City News சேனலில் வழங்குவோர் ஆசியான பேங்க், ஈஸியான bank, city union bank.
T Chidambaranathan, அறங்காவலர், ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவில், சீதாராமர் நிவாஸ். ராணி தனபாலன், அறங்காவலர், ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவில் மற்றும் டி சுவாமிநாதன்.
கும்பகோணம் ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவிலில் நடைபெறவுள்ள கும்பாபிஷேகத்தை ஒட்டி இரண்டாவது நாளாக சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. சுவாமி மற்றும் அம்பாள் சன்னதியில் சிறப்பு யாகம் நடைபெற்ற நிலையில் அஸ்வ பூஜை, கோபூஜை, கஜபூஜை உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. அத்துணை காட்சிகளும் உங்களுக்காக.
குடந்தை சுகுமாரன், ராஜேஸ்வரி, பாலு தெரு, Kumbakonam. A Ravichandran, Lakshmi agencies, Irattaikili Theeppetti, Kumbakonam. K Sivakumar, Sri Mangalavilas Sandanaman Pooja store, Kumbakonam. பொறியாளர் V Sivakumar, Vanadurai, Kumbakonam. Doctor T S Shanthi, KRG nursing home, Kumbakonam. Nadar press, Nageswarar கோவில் தெற்கு வீதி, கும்பகோணம்.
ரேவதி மற்றும் ஸ்ரீ மங்கள லலிதா மண்டலி, கும்பகோணம்.
ஆடுதுறை ரோட்டரி சங்க முன்னாள் தலைவர் இமயவரம்பன்.
இன்றைய விழாவில் கோயில் செயல் அலுவலர் மற்றும் அறங்காவலர் குழு தலைவர், அறங்காவலர்களும் இந்த சிறப்பு யாக வேள்விகளில் பங்கேற்றனர்.
கும்பாபிஷேக உற்சவத்தை முன்னிட்டு பூர்வாங்க பூஜைகளான மகாகணபதி ஹோமம் முதலான பூஜைகள் எல்லாம் நேற்று நடைபெற்றது. தொடர்ந்து நேற்று கிராம சபை நிகழ்வு நடைபெற்றது.
ஓம் ஹ்ரீம் அஷ்டலக்ஷ்மி நமः. ஓம் ஹ்ரீம் அஷ்டலக்ஷ்மீமூர்த்தயே நமः. தீர்க்கஸ்ரோத்திரசமாயுக்தா முகபாதசமாவృతా லிங்காகணாம் சாருவதனா பிரசன்னநயனாம்பிகா ஆயுவேகாம் வஜ்ரதேகா ஹேமவர்ண சமாயுதா பக்தகஷ்ட விநாசார்த்தம் அஷ்டலக்ஷ்மீ பூஜயே. ஓம் ஹ்ரீம் அஷ்டலக்ஷ்மே நமः. ध्यायामि, ஆவாஹயாமி. ஆவாஹன ஸ்தாபன சர்வசாஸ்திர விரோதம் காலக்ஷ்மி யோனிமுத்ரா ஆபத்ய நம நமः. ஓம் ஹ்ரீம் பாரதலக்ஷ்மே நமः. ஓம் ஹ்ரீம் வீரலக்ஷ்மி நமः. ஓம் ஹ்ரீம் விஜயலக்ஷ்மி நமः. ஓம் ஹ்ரீம் வித்யாலக்ஷ்மி நமः. ஓம் ஹ்ரீம் சந்தானலக்ஷ்மி நமः. ஓம் ஹ்ரீம் கஜலக்ஷ்மி நமः. அஷ்டபூர்வமத்திய அஷ்டமகாலட்சுமி நமோ நமः. அஷ்டலக்ஷ்மி நமः. அஷ்டலக்ஷ்மி நமः. அமிர்தோபகாரம் நிவேத்ய ஈஸ்வரேகோ சர்வபூதானாம் தாமிமம் பக்வயே ஸ்ரீயம். गन्धान् धारयित्वा गन्धानामपि हरिद्राकुङ्कुमं समर्प्य पुष्पमालां समर्प्य पुष्पावती पुष्पवती फलनीलफलावच अश्वाय चतुर्वही विगृहपालयिष्णवः अर्चये। ॐ ह्रीं आदिलक्ष्मी नमः। ॐ ह्रीं धनलक्ष्मी नमः। अप्सुयमतः श्रियं देवीमुपह्वये श्रीमादेवी। महादेवी च विद्महे विष्णुपत्नी च धीमहि। तन्नो।